வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து சண்டே, இன்னைக்கு லீவு. சுட்டி மகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் லீவு. ஆனா நாங்க பழைய குழம்பு எல்லாத்தையும் ரெண்டு நாள் வச்ச குழம்பா, ரெண்டு நாளைக்கு, ஆமா வெள்ளி சனி ரெண்டு நாள் வச்சோம். ரெண்டு குழம்பு வச்சிருக்கோம். அப்புறம் வந்து ஒரு குருமா வச்சிருக்கோம். எல்லாத்தையுமே மிஞ்சி வச்சிருக்கு. ஒரு மூணு பேருக்கு, மூணு பேருக்கு இல்ல ரெண்டு பேருக்கு இத்தனை குழம்பா அப்படின்னு கேட்காதீங்க. மூணு பேருக்கு இத்தனை குழம்பு தான். இன்னைக்கு நாலு குழம்பு மூணு பேருக்கு. அதுல மெயின் வந்து இன்னைக்கு வந்து கருவாடு. கருவாடு வந்து நெத்தலி கருவாடு. இது வந்து சுட்டி கவையாக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் கருவாட்டு குழம்பு வந்து நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க வெஜ்ஜு தான். இது வந்து சுட்டி காவியாளுக்கு மட்டும் ஐம்பது நெத்திலி கருவாடு வாங்கி அவளுக்கு குழம்பு வச்சிருக்கேன். குழம்பு அடுப்புல வச்சுட்டேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிள், பேச்சுலர்ஸும் பிகைனர்ஸும் கத்துக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளா தான் வச்சிருக்கேன். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, வெந்தயம், கடுகு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து ஒரு ஆளு காவியா வந்து ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிடுற மாதிரி இந்த குழம்பு நான் வச்சிருக்கேன், ஐம்பது கருவாடு போட்டு. அப்ப எப்படி இருக்குன்னு நீங்க அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க, சரியா? இந்த இவ்வளோ சின்ன பல் தேங்காய், அப்புறம் வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்க சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு புளி, அதை கரைச்சி அந்த புளி கரைசல், அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், இவ்வளவும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நான் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல, அதனால இப்ப நான் குழம்ப வச்சுட்டேன், நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு குழம்ப வச்சுட்டேன். ரெசிபி மட்டும் சொல்றேன். இவ்வளோ பல் சின்ன பல் தேங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஆஹ் நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவு ஒரு புளி கரைசல், ஓகேவா? அப்புறம் வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு நம்பர் மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூனுக்கு குறைய குறையா கடுகு, அதே மாதிரி வெந்தயம், அப்புறம் வந்து ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு பல் பூண்டு, இது எல்லாமே ஒன்னா போட்டு மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிடணும், சரியா? நல்லா மிக்சியில மையான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேஸ்டா அரைச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அடுப்புல அடுப்பை பத்த வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு சூடு ஏறின உடனே நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. அதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு தாளிச்சு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் நறுக்கி அதையும் போட்டு நல்லா தாளிசம் பண்ணிட்டு இந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை அதுல கொட்டி நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லாமே வறுக்காம பண்ணிக்கோம், இத்தனை இத்தனை இருந்ததுனால வறுக்க முடியாதுட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை நான் வதக்கிருக்கேன். அப்படியும் பண்ணலாம். அதை நல்லா வதக்கிட்டு அதுல போட்டு அந்த மசால் வடை போனதுக்கு அப்புறம் புளிக்கரைசல் அதுல ஊத்தி வேணுங்க அளவு தண்ணி ஊத்தி உப்பு ஊத்தி நல்லா உப்பு போட்டு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வர டயத்துல கருவாடை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு இறக்கி வச்சிருந்தா கருவாட்டு குழம்பு ஜம்முன்னு வரும், சரியா? இப்போ சுட்டி மகளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்ப அதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்னென்ன குழம்பு நான் வச்சிருக்கேன்னு பாத்துருவோமா? வாங்க வாங்க.
இதை தூக்கி இந்த பக்கம் வச்சிருக்கேன். பாத்திரம் கழுவணும். இது வந்து சூடா சாதம் வடிச்சு வச்சிருக்கேன் இல்லையா? நான் பெரும்பாலும் வடிக்கத்தான் செய்வேன். அப்புறம் இது வந்து புளிக்குழம்பு கொஞ்சமா இருக்கு பாருங்க, கொண்டக்கடலை புளிக்குழம்பு. எந்த குழம்புமே வேஸ்ட் ஆக்க மாட்டோம், தூரப்பட மாட்டோம், சரியா? அதுக்கப்புறம் இது சாம்பார். சாம்பார் தான் கொஞ்சம் அதிகம் இருக்கு. முருங்கைக்காய் வெள்ளை பூசணிக்காய் போட்ட சாம்பார், அதுதான் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அது சாம்பார் நம்ம வீட்டுல ஓடி போயிடும், அப்பாவி அப்பா சாப்பிடுவாங்க. இது வந்து குருமா, மீல் மேக்கர் போட்டு குருமா இது வச்சிருக்கு. இது கொஞ்சம் மிச்சம் இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் தயிர் இருக்கு. அப்புறம் வடை வாங்கிட்டு வந்திருக்கு அப்பா. இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி நானும் அப்பாவும் சாப்பிட்டுருவோம். சாப்பிட்டுட்டு இப்ப போய் குளிக்கணும். இந்த கருவாடு குழம்புக்கு கருவாடு கழுவுனதுனால எனக்கு மேல ஒரு மாதிரி வீசுற மாதிரியே இருக்கும்.
குளிச்சுட்டு சாப்பிடணும்.
அதான் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். பாத்திரத்தை கழுவிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். சுட்டி மகள் ரொம்ப பிஸியா இருக்காங்க. இன்னைக்கு சண்டே லீவுனாக்கல நல்லா தூங்கியாச்சு. நானுமே நல்லா தூங்கிட்டேன். இந்த வீடியோ ஒரு ரெண்டு நாள் லேட்டா வரும். இது மேபி செவ்வாய் புதன்ல வரலாம். இன்னைக்கு தான் கருவாட்டு குழம்பு வச்சிருக்காங்களான்னு நினைக்காதீங்க. நாங்க சண்டே இன்னைக்கு வச்சது. இன்னைக்கு சண்டே எடுக்கக்கூடாது. அன்னைக்கு ஆவணி ஒண்ணு மாசப்பிறப்பு, இன்னைக்கு எடுக்கக்கூடாதுதான். சரி, சின்ன பிள்ளை அவ வந்து கேக்குறா, நாங்க சாப்பிட மாட்டோம்.
சின்ன பிள்ளைக்கு அவ ஸ்கூலுக்கு, ஆமா அவ ஸ்கூலுக்கு இப்ப காலையில போய் நைட் தான் வரான்.
அவ மத்த நாள் ஸ்கூலுக்கு போயிருந்தா. இப்படி சூடா கருவாட்டு குழம்பு சாப்பிட முடியல.
அதனால தப்பு.
காலையில போயிட்டு நைட்டு தான் வர, உங்களுக்கே தெரியும். அதனாலதான் சரி அவளுக்காட்டி இன்னைக்கு வச்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இன்னைக்கு வச்சுட்டேன். ஓகே,
இந்த குழம்பு அவ ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கிடுவா. கொஞ்சம் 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 வச்சுக்கிடுவா.
ரெண்டு நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு வச்சுக்குவா.
இன்னைக்கு நாளைக்கு சாப்பிட்டு விடுவா.
கொஞ்சமா தானே வச்சிருக்கேன், இன்னைக்கு நாளைக்கு வச்சுக்குவா.
ஆமா, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சோ
நல்லா கொதிச்சு இந்த ம அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
குழம்புல என்ன?
ஆமா, நல்லா அந்த மசால் வாடெல்லாம் போய் எல்லாம் சிங்க காமிக்காதீங்க, கேவலமா இருக்கும்.
ம் ம்
பாத்திரம் கழுவுறேன் என்ன, ஆஹ் அதனாலதான் இன்னைக்கு பரவாயில்லன்னு வச்சுட்டேன்.
ம்
சரி, நாங்க சாப்பிட மாட்டோம்ல, நம்ம நம்ம தான் தெய்வ வழிபாடு.
ஆமா,
பிள்ளைங்க வந்து முக்கியமானதுக்கு பிள்ளைங்களை இருக்க சொல்லிடுவேன். சும்மா சும்மா டெய்லி அந்த விரதம் அந்த விரதம் இந்த விரதம் சொல்லிட்டு இருந்தா பிள்ளைய பாவம் என்ன.
நம்ம இருக்க வேண்டியதாக பிள்ளைகளை வந்து இது பண்ணக்கூடாது.
ஆமா, அது முக்கியமான விரதம் இருந்துருவாங்க. அதெல்லாம்
அவங்க நம்ம ஸ்டேஜ் வரும்போது அவங்க இது பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு.
ஆமா, முக்கியமான விரதம் சொன்னா இந்த சரஸ்வதி பூஜை, விநாயகர் சதுர்த்தி, போன் வந்துருச்சு.
ஆமா, அது வாட்டில் அடிக்கட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, விநாயகர் சதுர்த்தி, இந்த கடைசி வெள்ளி, ஆஹ் இந்த மாதிரி ஏகாதசி, இந்த மாதிரி டைங்கள்ல முக்கியமான டைங்கள் சனிக்கிழமை சாப்பிட மாட்டோம் யாருமே, நாலு பேருமே சாப்பிட மாட்டோம்.
ம்.
இந்த மாதிரி முக்கியமான டயத்துல பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க.
இதுல ஒரு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுதேன். எங்க காவியா குரு பிறந்து பதினாலு வருஷம் ஆகுதா, பதினஞ்சு வருஷம் ஆகுதா?
இது வந்து டிப்ஸ் இல்ல, இது வந்து ட்விஸ்ட்.
ஆ ஆமா, இது எப்படிமா பதினாலு வருஷம் பதினஞ்சு அவ பிறந்ததுல இருந்து அவ சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடல,
பதினஞ்சு வருஷம் ஆக போகுது. சனிக்கிழமை சாப்பிட்டதில்ல, புரட்டாசி மாசம் சாப்பிட்டது இல்ல. அவ பிறந்ததுல இருந்து அவ சாப்பிட்டது இல்ல.
சாப்பிட மாட்டான். பெரிய ஆளாவது சாப்பிட்டிருக்கா. ஆனா அவ பிறந்ததுல இருந்து சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடவே இல்லை.
போன் மறுபடியும் வருது.
அது ஒரு பெரிய அதிசயம்.
சாப்பிடுறது இல்ல. நானாவது பன்னிரெண்டு வயசுக்கு மேலதான் சாப்பிட்டிருக்கேன்.
ஆமா,
அப்பா பன்னிரெண்டு வயசுக்கு மேலதான் சாப்பிடாம இருந்திருக்கேன். அப்பாவி அப்பா வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு
ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் நான் சாப்பிடல.
அதான் காவியா பிறந்த அந்த டயத்துல இருந்து தான் நீங்களும் அப்புறம் சின்னவளும் பெரியவளும் ஒரு ரெண்டு மூணு வயசோட சாப்பிட்டா.
இல்ல. சாப்பிட்டா.
அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா தான் அவளும் நிப்பாட்டி இருக்கா, சாப்பிட்டது இல்ல.
ஆனா காவியா பிறந்ததுல இருந்தே சாப்பிடல,
அது அவளுக்கு ஒரு ஹைலைட் ஆஃப் நேமுக்கு அது ஒண்ணு.
ஆமா,
சரி, இப்ப போன் அடிச்சுட்டே இருக்க, தவிர்த்துக்கோங்க. அடுத்தால நம்ம சாப்பிடும் போது பாப்போமா?
குழம்பு கொதிக்கும் போது இப்போ குழம்பு காட்டிடுவோம்.
இந்த கொதிச்சிருச்சுல, அவ்வளவுதானே.
உள்ள கருவாடை போடுறீங்களா? காட்டுவோம் மக்கள்கிட்ட.
அது இப்ப இல்ல, அது வேகையில போடுவோம். சரி சாரி, கொதிச்சு அந்த மசால் போனதுக்கு அப்புறம் போடுவோம்.
ரைட்.
அப்ப ம் ம் ஆமா, அதுங்களை குளிச்சுட்டு வந்துடுறேன்.
இந்த மசால் வாடை போகணும்னு போனா தான் கரெக்டாக இருக்கும். அப் ஆ சரி.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதுல இப்போ வந்து இந்த கருவாடை நம்ம போட போறோம். சரியா? கருவாடை நல்லா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். காவிய குருக்கு வந்து நெத்திலி கருவாடை தான் ரொம்ப பிடிச்சது. அவள் துண்டு கருவாடோட நெத்திலி கருவாடை தான் நல்லா சாப்பிடுவாள். சரி ஓகே, போட்டுட்டு நல்லா அது வேகட்டும். பாத்திரம் எல்லாம் கழுவிட்டேன். பழவடி ஒன்று சேர்ந்துருச்சு, இதையும் கழுவிடுவோம். ஓகே, நல்லா இதை இப்படி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா வேகட்டும். இப்போ துண்டு கருவாடுனா சீக்கிரம் வந்துடும், நெத்திலி கருவாடு கொஞ்சம் வேக நேரம் ஆகும். அப்புறம் பாருங்கள், எல்லாமே கிச்சன் நல்லா நீட்டாகிட்டேன். இங்கே பாருங்கள், நான் வச்ச மணி பிளான்ட் இந்த இந்த தளிர் வரைக்கும் தான் நான் வச்சுருந்தேன். இந்த தளிர் வளர்ந்துருக்கு. இது வந்து வளர்ந்துருக்கு பாருங்க, சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வெறும் பாட்டில், இந்த பாட்டிலை வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு இது வந்து டொமேட்டோ சாஸ் பாட்டில், அதை நல்லா க்ளீன் பண்ணி அதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஜன்னல் பக்கத்தில் வச்சுருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இன்னொரு வேலை நடக்கு. நான் சாப்பிடு நல்லா சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொன்னது போக இப்போ அப்பாவை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்ப்போம். சாப்பிட நானும் வாரேன்னு இருந்தோம்ல.
அம்மா
ஆ
பசி எடுக்க ஆரம்பிச்சு.
உறவுகளுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் புறவுல, எங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிட வாங்க.
ஒரு ஆளுக்கு, ஒரு மனுஷாளுக்கு இத்தனை குழம்பா?
ஆமா, சாம்பார்,
ஆ
குருமா, கொண்டக்கடலை புளிக்குழம்பு, வெங்காய வடை.
ஆ ஒரு ஆளுக்கு இத்தனை குழம்பு.
ஆமா, அப்புறம் பழைய குழம்பு.
என்ன நாங்க வந்து எந்த குழம்பையும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். நாங்க தூர வேஸ்டா இத்தனை குழம்பு கூட நாங்க தூர ஊத்த மாட்டோம், அதை சாப்பிட்டுக்குவோம்.
காவியாவை காட்டுங்க, காவியா படிக்கிறது.
இப்ப வந்து காவிய குரு வணக்கம் உறவுகளை சொல்லு.
வணக்கம் உறவுகளே.
ஆ அது சொல்ல வேண்டி இருக்கு, டக்குன்னு சொல்ல வேண்டாமா கேமரா பார்த்தோன்னே?
படிச்சுட்டு இருக்கான். ஆமா,
ஆ ஓகே, இங்க பாருங்க, அவ படிச்சுக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் படி, அப்புறம் ஒரு ஷூட்டிங் இருக்கு. சரியா? படிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வா, அந்த ஷூட் எடுத்துடணும். சரி ஓகே, அப்புறமாட்டு பார்ப்போமா? சாப்பிட்டு பார்ப்போமா? நான் சாப்பிட வந்துட்டேன். சாப்பிட்டு முடிக்க போறேன். புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. இந்த அப்பளம் இருந்தது, அப்பளம் வச்சு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இப்ப சுட்டி காவியா கருவாட்டு குழம்பு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போறாங்க. பாருங்க, குழம்பு காமிங்க.
அப்படி கிண்டுங்க காவிய,
ம் ஊற்றி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ம் உறவுகளுக்கு சொல்லு, ஏதாவது சாப்பிட வாங்கன்னு கூப்பிடு.
நல்லா போட்டுக்கோ, ஃபுல்லா உணத்தாம்டா.
ஆமா,
நல்லா சாப்பிடு.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு.
ஐயோ.
இருட்டு இருட்டும்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இது
நல்ல வார்த்தையை பயன்படுத்துங்க. ஐயோங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, தப்பு.
அது ஒரு ஃப்ளோல வந்துடுது. சாப்பிடுங்க.
ஈ.
அது முடியாது, சாப்பிடு. அது வாட்டம் சரி, அது ஒரு பக்கம் சாப்பிடட்டுமே.
அதுவும் காவியா அதையும் செயல்பட்டு சாவு சாப்பிடு காவியா, ஒன்றும் தப்பு இல்லை காவியா. நல்லா இருக்கடா.
சூப்பரா செம்மையா இருக்கு.
இல்லக்கா கருவாடி வச்சிருக்கா.
ரைட்,
ம்.
சரி.
இந்த மாதிரி ஒரு ஒரு இது நான் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன் உங்களுக்கு.
ம்
அதை ஜூம் பண்ணி காமிங்க இந்த கதவை.
எது?
அதுல என்ன மாட்டிருக்கு?
ரிப்பன்.
ரிப்பன்.
ரிப்பன் மாட்டிருக்கா? உறவுகளே பாத்தீங்களா? இதுக்கு காரணம் சொல்றேன்.
யா யார் மாட்டினா?
மிஷின்ல துணி ஓடி முடிஞ்சது, ரிப்பனும் சோப் போட்டு வச்சிருக்கேன். அதை எடுத்து வெளியில கொண்டு வைங்க, நான் காயப்படும்னு சொன்னேன். அப்பாவி அப்பா எடுத்து வெளியில கொண்டு வைக்கிற ஆளு இது என்னதுமான்னு தூக்கி காமிச்சாங்க. டெய்லி பாப்பா ரிப்பன் கட்டிட்டு போறா, அது தெரியாது. டெய்லி ரெண்டு ரிப்பன் கட்டி போறா, அதுவும் ஞாபகம் இல்லை. நல்லா அப்பாவி அப்பாவுடைய என்ன மனசை பாருங்க. இது என்னதுமான்னாங்க. அவ ரிப்பன் அப்படின்னு உடனே என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? தொலைஞ்சிடக்கூடாது, இங்க காமிங்க இங்க காமிங்க, தொலைஞ்சிடக்கூடாது அப்படின்னு அப்பா எப்பா அப்படி கதவுல மாட்டி வச்சிருக்காங்க.
ம் ம்
அப்ப இன்னொரு ரிப்பனையும் பத்திரப்படுத்திருக்கணும்ல, இன்னொரு ரிப்பனை எங்க விட்டீங்க?
அது எங்க நான் பார்க்கல.
அது கூடயே தான் இருந்துச்சு. அப்ப கேட்கணும்ல, இன்னொரு ரிப்பனை எங்க அப்படின்னு கேட்கணும்ல.
சரி ரைட்டு. ம் கேட்கணும், தப்பு தான்.
ஆஹ் எப்படி? சரி, இந்த மாதிரி வீடியோக்கள் எல்லாமே பாக்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பாருங்க. சரியா? உங்களுடைய ஆதரவு ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு இருக்கணும். ஓகே, இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல சந்திப்போம். இப்ப சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் பார்ப்போம். Okay, bye
Kavya நீ குரல் மட்டும் கொடுத்துரு.
ஆ, பாய்.
bye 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 bye.